தங்கக்கட்டிகளை உடலுக்குள் சிகிச்சை செய்து தைத்து யாழ் விமான நிலையத்துக்கு வந்திறங்கிய பெண் அதிகாரிகளின் அசாத்திய திறமையால் கடத்தல் முறியடிப்பு. பலாலியில் முதன்முறை சம்பவம். ரோஹிதவின் பிறந்த நாளில் குதூகலித்த மஹிந்த அனுர அரசை பற்றி பேசியவுடன் சுருங்கிய முகம். கடிந்தபடி வெளியிட்ட செய்தி. கள்ள மணலுடன் உளவு இயந்திரத்தில் விழுந்தடித்து ஓடி வந்த நபர்கள் மகனுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த தாய்க்கு மகனின் கண் முன் நேர்ந்த பரிதாபம். மிதித்துவிட்டு தப்பியோடிய கும்பல் தலைமறைவு. நாட்டை சுற்றி பார்க்க வந்தோருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. விரட்டி விரட்டி தாக்கிய இளைஞர்கள் தக்க பாடம் படிப்பித்த போலீசார். மைத்திரிக்கு கொழும்பில் வீடு வழங்க முன்வந்த தொழிலதிபர்கள் பரபரப்பாக மைத்திரி கூறிய பதில். சொத்துக்கள் பொறுப்புகளை சமர்ப்பிக்காத பிரபலங்கள் சிக்கினார் முக்கிய முன்னாள் தமிழமைச்சர். காலம் சென்றவரின் பெயரும் இணைப்பு. இன்று அதிகாலை ஜனாதிபதியின் உத்தரவில் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி உடனடியாக அமுலாகிறது நாடு முழுவதும். யாழில் அதிரடி காட்டிய போலீசார் நீண்ட காலம் பயங்கர பொருட்களுடன் பாவனையில் ஈடுபட்ட நபர் கைது செய்த விசாரணைகளில் பகிர் தகவல்கள். பதினாறு பேரை பலிகொண்ட எல்லா பேருந்து விபத்தின் விசாரணை நிறைவு. முடிவில் வெளியான பல திக் திக் தகவல்கள். பிழை யாரில்? யாழ்ப்பாண பலாலி விமான நிலையமூடாக பெண்ணொருவர் உடலில் மறைத்து தங்கம் கடத்தியுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. கொழும்பைச் சேர்ந்த பெண்ணொருவரை இவ்வாறு தங்கம் கடத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் இந்தியாவில் இருந்து உடலில் மறைத்து தங்கம் கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் யாழ் பலாலி விமான நிலைய அதிகாரிகளின் சோதனையில் ஈடுபட்ட போது இது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் பின்னர் கடத்தலில் ஈடுபட்ட பெண் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதையடுத்து அங்கு குறித்த பெண்ணுக்கு சிகிச்சை வழங்கப்பட்ட பின்னர் தங்கம் மீட்டு எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ரோஹித அபேகுணவர்த்தனவின் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு கருத்து வெளியிட்ட போது இந்த அரசாங்கம் ஒரு கையால் ஆகாத அரசாங்கம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவித்தார். மஹிந்தவிடம் ஒரு வருடத்தை நிறைவு செய்த அரசாங்கத்தின் நிலை குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர் இந்த அரசாங்கம் ஒரு சோம்பேறித்தனமான அரசாங்கம் என்றும் செய்யும் ஒரு வேலையிலும் பலன் இல்லை என்றும் கூறினார். பயாக்கலையில் உள்ள ரோஹித அபேகுணவர்த்தனவின் வீட்டுக்கு சென்ற மஹிந்த ராஜபக்சவை காண்பதற்காக அவரின் ஆதரவாளர்கள் வருகை தந்ததாக அறிய முடிகிறது. விஜயராம இல்லத்திலிருந்து தங்காலைக்கு சென்ற பின் மஹிந்த ராஜபக்ஷ வெளியில் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்ச்சி இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் ஒன்று மோட்டார் சைக்கிளில் சென்றோரை மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணொருவர் உயிரிழந்ததோடு மோட்டார் சைக்கிள் ஓட்டிய இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். விபத்தை ஏற்படுத்திய உளவு இயந்திரம் தப்பிச் சென்ற நிலையில் கொடிகாம போலீசார் தீவிர விசாரணை முன்னெடுத்துள்ளனர். விபத்தில் மிருசுவிலைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணை உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிள் ஓட்டிய இருபத்தி இரண்டு வயது இளைஞன் படுகாயமற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொடிகாமம் கச்சாய் பகுதியிலிருந்து சட்டவிரோத மணல் ஏற்றி வந்த உளவு இயந்திரம் வேக கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிளை மோதிவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக போலீசாருடைய ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்ததை அடுத்து தப்பிச் சென்ற உளவு இயந்திரத்தை கைப்பற்றவும் அதன் சாரதியை கைது செய்யவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
காலி உனவட்டுன கோட்டலில் நேற்று முன்தினம் இரவு ஜேர்மன் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆறு ஜேர்மன் சுற்றுலா பயணிகளுக்கும் சுற்றுலா ஹோட்டலில் விருந்தில் இருந்த இரண்டு இளைஞர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் ஜேர்மன் சுற்றுலா பயணிகள் குழு இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு முச்சக்கர வண்டியில் ஹோட்டலை விட்டு வெளியேறினர். இந்நிலையில் மோதலில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்கள் ஒரு காரில் சுற்றுலா பயணிகளை துரத்திச் சென்று அவர்களின் வீதியை தடுத்து சுற்றுலா பயணிகளை தாக்கியுள்ளனர். தாக்கப்பட்ட ஜேர்மன் பிரஜைகள் உனவட்டுன சுற்றுலா போலீசில் முறைப்பாடு செய்தனர். சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய இரண்டு சந்தேக நபர்களையும் ஒரு மணி நேரத்துக்குள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களும் அவர்கள் வந்த காரும் போலீசாரின் காவலில் எடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருவரும் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறு வயதுடைய ரூமர்சல பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆவர். அவர்கள் சுற்றுலா தொழிலில் ஈடுபட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். மேலும் தாக்கப்பட்ட சுற்றுலா பயணிகள் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு வீடுகள் வழங்க மூன்று தொழிலதிபர்கள் விருப்பம் வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் கொழும்பில் அவர்கள் வீடுகள் வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மைத்திரிபால சிறிசேன இன்னும் அந்த வீடுகளை ஏற்க விருப்பம் தெரிவிக்கவில்லை என்றும் குறிப்பிடப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தன்னுடைய தற்போதைய உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து மிக விரைவில் வெளியேறுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த பதினாறாம் தேதி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கான கோரிக்கைகள் பல அரசாங்க நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிய நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் பட்டியலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்கும் ஆணைக்குழு இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இவர்களில் ஒரு முன்னாள் அமைச்சர், நான்கு முன்னாள் மாகாண ஆளுநர்கள், ஆறு முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள், இருபத்தொன்பது முன்னாள் தூதுவர்கள் மற்றும் இரண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் அடங்குவர். சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத முன்னாள் அமைச்சர் முன்னாள் மீன்பிடித்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆவார். முன்னாள் ஆளுநர்களான Marshal of the Air Force Roshan Gunathilaka, Senthil Thondaman, Naveen Dissanayake ஆகியோர், வில்லியம் கமகே ஆகியோர் குறித்த தேதிக்குள் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை அந்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்கவில்லை. அத்துடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான லுஹான் ரத்வத்த, தாரக பாலசூரிய, சாந்த பண்டார, காதர் மஸ்தான், சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் சுரேன் ராகவன் ஆகியோரும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து பணிகளும் அத்தியாவசிய பணிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் மின்சார விநியோகத்துடன் தொடர்புடைய பணிகள் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஊரெழு பகுதியில் நீண்ட காலமாக ஐஸ் பாவனையில் ஈடுபட்டு வந்த இருபத்தேழு வயது இளைஞன் பாவனைக்காக வைத்திருந்த பொருட்களுடன் நேற்று கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து மூவாயிரத்து அறுநூறு மில்லிகிராம் ஐஸ் மற்றும் போதை மாத்திரைகள், அதை பயன்படுத்துகின்ற உபகரணங்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் சந்தேக சான்று பொருட்களையும் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எல்லா பகுதியில் பதினாறு பேரின் உயிரை காவு கொண்ட பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ளது. இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு அடுத்த இரண்டு நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்திடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை சுற்றுலாவுக்கு அழைத்துச் சென்ற பேருந்து கடந்த நான்காம் தேதி இரவு எல்லா வெள்ளவாய வீதியில் இருபத்தி நான்காவது கிலோமீட்டர் மைல்கல் அருகே பள்ளத்தில் விழுந்தது. விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்ததோடு மேலும் பதினாறு பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து விசாரிக்க மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. விபத்து குறித்து விரிவான விசாரணைகளை நடத்திய பின்னர் குழு தனது அறிக்கையை தயாரித்துள்ளதாக குழுவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். குறித்த குழு அறிக்கையின்படி விபத்தில் சிக்கிய பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் பிரேக்கிங் அமைப்பில் குறைபாடுகள் காணப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட பகுதியில் வீதி குறித்து சரியான அறிவு இன்மையால் பேருந்தின் சாரதி செயற்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே விபத்து நடந்த நேரத்தில் பேருந்திற்கு முன்னால் வந்த சொகுசு காரின் கேமரா தரவு பதிவு எதுவும் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காரின் நிறுவனத்திடமிருந்து அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கைகளின் பிரகாரம் சர்ச்சைக்குள்ளான காரின் கேமரா அமைப்பில் எந்தவிதமான ஒரு தரவும் சேமிக்கப்படவில்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எல்லா போலீஸ் நிலையத்தின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். தங்கக்கட்டிகளை உடலுக்குள் சிகிச்சை செய்து தைத்து யாழ் விமான நிலையத்துக்கு வந்திறங்கிய பெண் அதிகாரிகளின் அசாத்திய திறமையால் கடத்தல் முறியடிப்பு. பலாலியில் முதன்முறை சம்பவம். ரோஹிதவின் பிறந்த நாளில் குதூகலித்த மகிந்த அனுர அரசை பற்றி பேசியவுடன் சுருங்கிய முகம். கடிந்தபடி வெளியிட்ட செய்தி. கள்ள மணலுடன் உளவு இயந்திரத்தில் விழுந்தடித்து ஓடி வந்த நபர்கள் மகனுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த தாய்க்கு மகனின் கண் முன் நேர்ந்த பரிதாபம். மிதித்துவிட்டு தப்பியோடிய கும்பல் தலைமறைவு. நாட்டை சுற்றி பார்க்க வந்தோருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. விரட்டி விரட்டி தாக்கிய இளைஞர்கள் தக்க பாடம் படிப்பித்த போலீசார். மைத்திரிக்கு கொழும்பில் வீடு வழங்க முன்வந்த தொழிலதிபர்கள் பரபரப்பாக மைத்திரி கூறிய பதில். சொத்துக்கள் பொறுப்புகளை சமர்ப்பிக்காத பிரபலங்கள் சிக்கினார் முக்கிய முன்னாள் தமிழமைச்சர். காலம் சென்றவரின் பெயரும் இணைப்பு. இன்று அதிகாலை ஜனாதிபதியின் உத்தரவில் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி உடனடியாக அமுலாகிறது நாடு முழுவதும். யாழில் அதிரடி காட்டிய போலீசார் நீண்டகாலம் பயங்கர பொருட்களுடன் பாவனையில் ஈடுபட்ட நபர் கைது செய்த விசாரணைகளில் பகிர் தகவல்கள். பதினாறு பேரை பலிகொண்ட எல்லா பேருந்து விபத்தின் விசாரணை நிறைவு. முடிவில் வெளியான பல திக் திக் தகவல்கள். பிழை யாரில்?